உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏசாயா 30:21 இந்த வசனம் தான் தேவன் உங்களுக்கு கொடுக்குறாங்க. நீங்கள் வலது புறமாய் சாயும் போது இடது புறமாய் சாயும் போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும். ஏசாயா 30:21 இந்த வசனம் தான் தேவன் உங்களுக்கு கொடுக்குறாங்க. என்னங்க, இன்னைக்கு கண்ணை மூடிட்டு நடக்க வேண்டிதான், சரிங்களாங்க? ஐயோ, நான் தடவுறேங்க, பயங்கரமான இந்த பிரச்சனை வந்ததுனால தடவிட்டுருக்கேன், இந்த வியாதி வந்ததுலேருந்து தடவிட்டுருக்கேன், என்ன செய்கிறதுனே எனக்கு புரியலன்றீங்களே. இல்லை, நீங்கள் இன்னைக்கு கண்ணை மூடிட்டு நடங்கங்க. தேவன் சொல்வார், இதுதான் வழி, இதுதான் பாதை, நீ லெஃப்டில் டேர்ன் பண்ணு, ரைட்டில் டேர்ன் பண்ணு அப்படின்னு அவர் உங்களுக்கு சொல்லுவாருங்க. இடது புறத்தில் சாஞ்சிடாத, வலது புறத்தில் சாஞ்சிடாத. இருட்டாக இருந்தால் கூட, உங்கள் வாழ்க்கை இருட்டாக இருந்தால் கூட, கண்ணை மூடாமலே இருட்டாக தான் இருக்குங்க என் வாழ்க்கை. எத்தனை பேர் சொல்கிறீங்க? தேவன் உங்களுக்கு இதுதான் இதுதான் பாதை, இதிலே நடந்தால் போதும் அப்படின்னு உங்களுக்கு சொல்லுவாங்க. சரிங்களாங்க? நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். நம்ம வீடுனா கரண்ட் இல்லைன்னா கூட தடவி தடவி கேண்டில் எடுத்துடலாம். நான் கரண்டு போச்சுன்னா எப்படியோ தடவி தடவி கேண்டிலை கண்டுபிடிச்சிருவேன். அது நம்ம வீடு இல்லை. நம்ம வீடுனா நம்மளுக்கு இதுதான் இங்கே இடம், இந்த இடத்துல வச்சுருக்கோம் அப்படின்னு தெரியும். ஆனால் உங்கள் பிரச்சனைக்கு உங்களுக்கு வந்து தீர்வு தெரில. ஐயோ என்ன பண்ணுறது, தடவிட்டு இருக்கிறேங்க, ஒன்றுமே புரியல. ஐயோ இதுவா இந்த சப்ஜெக்டா, எனக்கு ஒன்றுமே புரியல, தடவிட்டுருக்கேன் அப்படின்றீங்களா? இல்லை, தேவன் உங்களுக்கு இதுதான் பாதை, இப்படி தான் போகணும் தெளிவாக இன்னைக்கு அவர் உங்களுக்கு சொல்லுவார். கண்ணை மூடிட்டு நடந்து போங்க. காதுகளில் நீங்கள் கேட்பீங்க, தடவ வேண்டியது இல்லை. நான் கேண்டில் ஐயோ தேடுறதுக்குள்ளே கொஞ்சம் கஷ்டம்தான் படுவேன், தடவி எடுப்பேன். ஆனால் தேவனுடைய குரல் கேட்கும் இன்னைக்கு, இதுதான் இதுதான் இப்படி தான் போகணும், இதுதான் பாதை. தேவன் நின்றுடுவாருங்க இன்னைக்கு, தேவன் நின்றுடுவாரு. சரிங்களா? தடவ வேண்டிய அவசியமே இல்லை. தெளிவாக, தெள்ள தெளிவாக தெரியும். உங்களுடைய காதுகள் நல்லாவே ஆண்டவர் கேட்கும்படி உதவி செய்வார். பிரச்சனையிலேருந்து நீங்கள் வந்து வெளியில் வர்றதுக்கு ஒரு பாதை ரெடி பண்ணி வச்சிருக்காரு. இதுதான் பாதை, இதுதான் வழி என்று சொல்லுவார். அப்போஸ்தலர் 9:6 நம்ம சவுல் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கண்ணு தெரியாமல் போயிடுச்சுங்க. அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, அப்போஸ்தலர் 9:6 அவன் நடுங்கி போயிட்டான். சவுல் வந்து நடுங்கிட்டான். திடீர்னு கண்ணு போச்சுன்னா எல்லாருக்கும் பயமாக தானே இருக்கும். நடுங்கி திகைச்சு நின்றுட்டான். நம்மளும் அப்படிதான் நிறைய இடத்துல நடுங்கிடுறோம். திடீர்னு ஒரு பிரச்சனை வந்தால் நடுங்கிடுறோம், திகைச்சிடுறோம். அப்போ அவன் சொல்கிறான் பாருங்களேன், அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாய் இருக்கிறீர் என்றான். அதற்கு கர்த்தர், நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது அங்கே சொல்லப்படும் அப்படின்றாங்க. நீ தமஸ்கு பட்டணத்துக்குள்ளே போப்பா, நீ என்ன செய்யணுமோ நான் அதை உனக்கு சொல்கிறேன் அப்படின்ட்டாங்க. கண்ணு தெரியல, தடவி தடவி எப்படியோ தமஸ்கு பட்டணத்துக்குள்ளே போயிடுறாங்க. உடனே தேவன் என்ன பண்ணாங்கன்னா, அங்கே ஒருத்தரை எழுப்புறாங்க. அங்கே ஒருத்தர் அனனியா என்ற ஒரு பேருள்ள அவர் நல்லா ஜெபம் பண்ணுறவர். அவர்கிட்ட போய் சொல்கிறாங்க, நீ போப்பா, இந்த அட்ரஸ் எழுதிக்கோ, இன்னைக்கு வந்து நீ நேர் தெருவுக்கு தான் போக போகிற, நீ போக வேண்டிய அட்ரஸ்ஸு நேர் தெரு, தமஸ்கு பட்டணம் அப்படின்னு. அங்கே போ, அவனுக்கு நீ பார்வை அடைவதற்காக ஜெபம் பண்ணணும், அடுத்தது அவன் பசுத்தாவியை பெற்றுக்கொள்ளணும், அதற்காக நீ ஜெபம் பண்ணணும் அப்படின்னு அனனியா கிட்ட சொன்னார். எவ்வளோ தெளிவாக இருக்குல்ல. இதில் ஏதாவது ஒரு குழப்படி இருக்குதா பாருங்களாங்க. எங்கே போகணும் கரெக்டாக சவுல் கிட்ட சொல்லிட்டாரு. இந்த சைடில் அனனியா கிட்ட சவுல் இருக்கிற வீடு அட்ரஸ்ஸு அதை கொடுத்துட்டாரு. அப்படிதான் நம்ம தேவன் தடவ விட மாட்டார். அவருடைய பிள்ளைங்களை தடவி திரிய விட மாட்டாரு. சரிங்களாங்க. நம்ம தேவன் வந்து குழப்பவாதி கிடையாது. எல்லாம் குழம்பி போங்க, எங்கேயாவது போய் முட்டிக்கோங்க அப்படின்னு விட மாட்டாருங்க. இதுதான் வழி, நீ இடதுபுறம் சாஞ்சிடாத, வலதுபுறம் சாஞ்சிடாத, லெஃப்ட் சைடு போயிடாத, ரைட் சைடு போயிடாதப்பா, இதுதான்ப்பா பாதை, இதுதான் கரெக்டுன்னு கரெக்டாக வழி கட்டுவார். சரிங்களாங்க. உங்களுக்கு இன்னைக்கு ஒரு சரியான ஒரு பாதை கிடைக்கும். இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வர்றதுக்கு ஒரு சரியான பாதையை தேவன் கொடுப்பார். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்கள் பிள்ளைங்க உங்கள் பாதத்தில் வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க. உங்கள் பிள்ளைங்களை நீங்கள் எங்கேயும் தடவி திரிய விட மாட்டீங்கப்பா. கரெக்டான பாதை என்று காட்டுவீங்கப்பா. அந்த பாதையில் உங்கள் பிள்ளைங்க அதை கண்டுபிடிச்சி போயிடுவாங்க, அதில் தப்பிச்சிடுவாங்கப்பா. அந்த பாதையை நீங்கள் காட்டும்போது அவங்க தப்பிச்சிடுவாங்க. அவங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து வெளியேற ஒரு நல்ல பாதையை கொடுப்பீங்க. நன்றி அப்பா.
எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கோட்டைக்குள்ள மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும் பா, ரட்சிப்பீராக. சாமி உமக்கு நன்றி. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் எல்லாம் சரியாகுவதாக, மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக. ஆரோக்கியத்தை கொடுங்கப்பா. உங்க பிள்ளைங்க ஆரோக்கியமா வாழட்டும்பா, சந்தோஷமா இருக்கட்டும். சாமி உமக்கு நன்றி. மனிதனா பிறந்தா பா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். அந்த பேரை கிறுக்கி போட்டுடாதீங்கப்பா. பா அங்கே பேர் இல்லைன்னா எங்களை நரகத்துல தள்ளிடுவீங்க. அங்கெல்லாம் நாங்கள் போக மாட்டோம்ப்பா. தீ எரிக்கிற இடத்துக்கு எங்களால் வாழ முடியாதுப்பா. உங்களை வணங்குறதே எங்களுக்கு நீங்கள் பரலோகம் தருவீங்க, நித்திய ஜீவனை கொடுப்பீங்கன்னு தான். சாமி தயவு செய்துப்பா எங்களை அடித்து உதச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கு அனுப்பிடுங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. நன்றி ராஜா. எங்களை உங்கள் திரு ரத்தத்தை கொண்டு நல்லா கழுவி பா எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. சாமி, ரெண்டாவது தடவை நீங்கள் எப்போ இந்த பூமிக்கு வருவீங்க அப்படின்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம்பா. பரிசுத்தமாக வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம்ப்பா. அந்த ஒரு நொடி உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுப்பீங்க. அதை பெற்றுக்கொண்டு நாங்கள் மதிய வானத்தில் உங்களை பார்க்க சந்திக்க வருவோம். அந்த தருணத்தை நாங்கள் இழந்துடக்கூடாதுப்பா. பரிசுத்தமாக வச்சுக்கோங்கப்பா. அந்தி கிறிஸ்து ஆட்சியில் விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. அந்த 7 வருஷத்துலலாம் வாழ முடியாது. ப்ளீஸ் தகுதிப்படுத்துங்க எங்களை. மூன்றாவது தடவையும் ஆண்டவரே நீங்கள் இந்த பூமிக்கு வருவீங்க, 1000 வருடம் ஆட்சி செய்வீங்க பா. அந்த பொற்காலத்தை நாங்கள் பார்க்க ஆசைப்படுறோம். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.